இது ஒட்டுமொத்தமாக லதா ரஜினிகாந்த் எடுத்த முடிவு. ரஜினியுடைய சொத்து பாதி ஐஸ்வர்யா தனுஷுக்கு. தனுஷை பொறுத்தவரை தீராத விளையாட்டு பிள்ளை.
ம்
தனுஷ் இல்லாத ஆட்டமே இல்லை. நயன்தாரா கதையா இருந்தாலும் சரி, யார் கதையா இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே சினிமா ஃபீல்டில் இருக்கக்கூடிய இத்தனை ஆண்டு காலமும் பல கோடி இழப்பு, பல கோடி கடன். அவங்க அப்பாவுக்கு கடன் கொடுத்த போத்ரா மார்வாடி ரஜினிக்கு வழக்கு போட்டு இழுக்கிறார். ஐஸ்வர்யா வயிற்று பேரன்களுக்கு போய் சேரணும். தனுஷ் கரைச்சிருவார். ஏவி நிறுவனம் மூடியாச்சு, ஜெமினி நிறுவனம் மூடியாச்சு, சௌத்ரி சினிமா எடுப்பது விட்டுட்டார், குஞ்சு மூணு ஆளையா காணாம். இப்படி பல பட தயாரிப்பாளர் என்னானா இவன் இவரை இவரை மனை மகளையும் பேரனை நடுத்தரவு விட்டுருவாரு. இதை இவரை வந்து பிரிவதை தவிர வேறு வழி இல்லை. ரஜினி நினைத்திருந்தால் பணம் போனா போயிட்டு போகுது, மாப்பிள்ளை இருக்குன்னு இருப்பாரு. நயன்தாராவுடைய காதல் கணவன் மிக்சர் விக்னேஷ் சிவன் தான் இது அத்தனைக்குமான சர்ச்சைக்கான நாயகன்.
ம்
நயன் என்கின்ற அந்த நடிகையை தன்னுடைய கட்டுக்குள் கொண்டு வந்ததன் மூலம் பல கோடி ரூபாய் சொத்துக்கு அதிபதியாக விக்னேஷ் சிவன் மாறிவிட்டார்.
ம்
நயனம் விக்னேஷ் சிவனை காதல் புரிவதற்கு யாருடைய பணம்?
தனுஷ் பணம்.
தனுஷு பணம். வட்டி மீட்டர் வட்டி ஆகி போச்சுன்னா தனுஷு கடன் கொடுத்து போய் எங்க நிற்பான்? ரஜினி வீட்டுல போய் நிற்பான்.
குக்கு செய்தி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலுக்காக நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழ thamizhapandiyan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ தனுஷ் அண்டு ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் விவகாரத்து வந்து ரொம்ப நாளாவே போயிட்டு இருக்கு. நடுவில் பார்த்தீங்கன்னா ரஜினி அவர்கள் சேர்த்து வைக்க முயற்சி செய்ததெல்லாம் தகவல் வந்திருந்தது. இதோட பின்னணி என்ன சார்?
இல்லைங்க, ரஜினி அந்த முயற்சி செய்யவே இல்லை.
ம்
இது ஒட்டுமொத்தமாக லதா ரஜினிகாந்த் எடுத்த முடிவு.
ம்
லதா ரஜினிகாந்துக்கு முடிவுக்கு ஏன் தள்ளப்பட்டார்னா, ரஜினியுடைய சொத்து பாதி ஐஸ்வர்யா தனுஷுக்கு.
ம்
நீங்கள் பத்தாண்டோ இருபது ஆண்டோ கழித்து கண்டிப்பாக பல ஆயிரம் கோடி சொத்துக்கள் வரும். அப்படி வருகிற பொழுது கடனும் பல நூறு கோடியாக வந்துடக்கூடாது.
தனுஷை பொறுத்தவரை தீராத விளையாட்டு பிள்ளை, மன்மதன் தான் சந்தேகம் இல்லை.
ம்
நீங்க சுசித்ரா கணக்கு எடுத்தாலும் சரி, பவித்ரா கணக்கு எடுத்தாலும் சரி, எல்லாத்துலேயும் தனுஷ் இருக்கார். தனுஷ் இல்லாத ஆட்டமே இல்லை. நயன்தாரா கதையா இருந்தாலும் சரி, யார் கதையா இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே ஹீரோ தனுஷ் தான். அப்போ தனுஷ் உடைய பாலியல் விளையாட்டுக்கள், பாலியல் சர்ச்சைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா, இந்த சொத்தை காப்பாற்றணும்னா பல கோடி ரூபாய் கடனாகி போச்சு. வருஷம் ஒரு படம், எந்த படமும் பெருசாக சம்பாதிக்கல. சினிமா ஃபீல்டில் இருக்கக்கூடிய இத்தனை ஆண்டு காலமும் பல கோடி இழப்பு, பல கோடி கடன். அவங்க அப்பா அங்கே கடன் கொடுத்த போத்ரா மார்வாடி ரஜினிக்கு வழக்கு போட்டு இழுக்கிறார். இது போன்று எதிர்காலத்தில் வந்துடக்கூடாது.
ஓகே.
ஐஸ்வர்யாவுடைய ரெண்டு பசங்க ஆண் மக்கள், அவர்களுக்கு இந்த சொத்து போய் தாத்தாவுடைய உழைப்பு பேரனுக்கு போய் சேரணும். ஐஸ்வர்யா வயிற்று பே பேரனுக்கு போய் சேரணும். தனுஷ் கரைச்சிருவார். ஏவிஎம் நிறுவனம் மூடியாச்சு, ஜெமினி நிறுவனம் மூடியாச்சு, சௌத்ரி சினிமா எடுப்பது விட்டுட்டார், குஞ்சு மூணு ஆளையா காணாம். இப்படி பல பட தயாரிப்பாளர் என்னானா முகவரியே இல்லை. அப்போ எதிர்காலத்தில் ராமநாராயணன் கம்பெனி கம்பெனி காணாம போச்சு. ஆடு கோழி, தேவர் பிலிம்ஸ் பிரமாண்ட படம், நல்ல நேரம் எம்ஜிஆர் வச்சு பல படங்கள் எடுத்த தேவர் பிலிம்ஸ். மருதமலை மாமுனியே முருகையா, கோடிகள் குவிந்தாலும் கோமகனை நான் மறவ. எங்கேயா இருக்காரு தேவர் பிலிம்ஸ்? மூடியாச்சு. இப்படி பல நிறுவனங்களை மூடின இந்த திரைப்படத்துறையில தனுசு நிறுவனமும் மூடிவிடக்கூடாது. அப்போ கடங்காரன் பூரா எங்க வந்துடுவான்?
ரஜினி கிட்ட.
ரஜினி வீட்டுக்கு வந்து நிற்பான், கியூ கட்டி நிற்பான், வட்டி குட்டி மீட்டர் வட்டி எல்லா வட்டியும் போட்டு பல கோடி கேட்பான். அப்போ இவன் இவரை இவரு மனை மகளையும் பேரனை நடுத்தரவோடு விட்டுருவாரு. இதை இவரை வந்து பிரிவதை தவிர வேறு வழி இல்லை. லதா ரஜினிகாந்த் தன்னுடைய மகள் ஐஸ்வர்யாவுக்கு கொடுத்த யோசனைப்படிதான் இந்த மன முறிவு வழக்கு கூடி சீக்கிரம் முறிஞ்சிடும். இந்த பணம் பூரா பாதுகாக்கப்படும். யாருக்கு? ரஜினியினுடைய பேரன்களுக்கு. இதுதான் லதா ரஜினிகாந்தும் ரஜினியும் ஐஸ்வர்யாவும் சேர்ந்து எடுத்த முடிவு.
ரஜினிக்கும் இதுல உடன்பாடு இருக்கு.
ரஜினி மகளுடைய நலன் பேரனுடைய நலனுக்கு ஒரு தாத்தாவுக்கு எப்படி உடன்பாடு இல்லாம இருக்கும்?
ஆனா நடுவுல இரண்டு பேரும் சேர்த்து வைக்க ரஜினி முயற்சி செய்ததெல்லாம் தகவல் வந்தது அல்லவா?
இந்த தகவலெல்லாம் வதந்தி.
அதெல்லாம் போய். ஓகே.
நீங்க உறுதியான முடிவு, இறுதியான முடிவு, ரஜினி, லதா, ஐஸ்வர்யா மூன்று பேரும் எடுத்த முடிவு தான்.
ம் ஓகே.
அதுல நீங்க கொளுத்தி போடுகிற மனநோயாளிகள் எதை வேண்டுமானாலும் சொல்லலாம், அதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது.
ம்
ரஜினி நினைத்திருந்தால் பணமெல்லாம் போயிட்டு போகுது, மாப்பிள்ளை இருக்குன்னு இருப்பாரு.
பேரனுக்கு எதிர்காலத்தில் தன்னுடைய சொத்துக்கள் எல்லாம் காலியாக போயிடக்கூடாது, நடுத்தருவுக்கு வந்துடக்கூடாது.
ம்
அதனால அவர் எப்படியும் பொழைச்சிக்குவார் மருமக தனுஷு.
ம்
ஆனால் பேரனுங்க என்னுடைய உழைப்பு என்னுடைய ஆஸ்தி எல்லாம் யாருக்கு போய் சேரணும்? மகளுக்கும் மகளுக்கும் பேரனுக்கும் போய் சேரணும், பாதுகாக்கப்படணும். அவரை அவரை பாதுகாக்க வேண்டிய அவசியம் இல்லை, தனுஷை பாதுகாக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் எதிர்காலம் யாருக்கு?
பேரங்களுக்கு.
பேரனுங்களுக்கு. அதற்காக மூன்று பேரும் எடுத்த கடினமான முடிவு தான் டைவர்ஸ் முடிவு.
ஓகே. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நயன்தாரா அண்ட் தனுஷ் இஷ்யூ போகுது. இன்னொரு பக்கம் நயன்தாரா பார்த்தீங்கன்னா ஃபிளாட்ல இருக்க குடியிருப்பு வாசிகள்கிட்டயே பிரச்சனை பண்ணதா தகவல்லாம் வந்தது. ஸோ இது போல் நிறைய குற்றச்சாட்டுகள் நயன்தாரா சுற்றி வருது. நயன்தாரா எப்படிப்பட்டவங்க சார்?
இல்லை, நயன்தாரா நல்ல பொண்ணு.
ம்
நயன்தாராவுடைய காதல் கணவன் மிக்சர் விக்னேஷ் சிவன் தான் இது அத்தனைக்குமான சர்ச்சைக்கான நாயகன்.
ம் ம்
போண்டாமணி மாதிரி நான் மிக்சர் நாயகன்னு சொல்றேன்.
ம் ம்
அவரை அவரை பொறுத்த வரைக்கும் ஒரே குறி பணம் தான். நயன்தாராவை வைத்து எப்படி கோடிகளை குவிப்பது, செஸ் ஒலிம்பியாவில் எப்படி கோடிகளை குவி குவிப்பது.
ம்
சினிமா நடிச்சே பல நூறு கோடி வருது, விளம்பரப்படத்துக்கே நயனுக்கு அஞ்சு கோடி.
ம் ம்
விக்னேஸ்வரன் எடுத்த அல்லா அத்தனை படமும் பிளாப்பு. ஆனால் நயன் என்கின்ற அந்த நடிகையை தன்னுடைய கட்டுக்குள் கொண்டு வந்ததன் மூலம் பல கோடி ரூபாய் சொத்துக்கு அதிபதியாக விக்னேஷ் சிவன் மாறிவிட்டார். இதுதான் இப்போ ச சர்ச்சையாக மாறுது. தனுஷுடைய கட்டுப்பாட்டில் இருந்த விக்னேஷ் நயன்தாராவை நானூறு ரவுடி படத்தின் மூலம் இந்த படத்தை இயக்குவதற்கு வாய்ப்பு கொடுத்த பிறகு படத்தை இயக்கி நயனையும் இயக்கி படமும் தோல்வி, இவருடைய பணமும் தோல்வி. பதினாறு கோடி ரூபா பட்ஜெட், ஆறு கோடி ரூபா பட்ஜெட் பதினாறு கோடி ஆகிப்போச்சு.
ம் ம்
எல்லாம் ரஜினி வீட்டில் போய் நிற்பா கடங்காரன் பூரா.
ம் ம்
நயனும் விக்னேஷ் சிவனை காதல் புரிவதற்கு யாருடைய பணம்?
தனுஷ் படம்.
தனுசு பணம். வட்டி மீட்டர் வட்டி ஆகி போச்சுன்னா தனுசு கடன் கொடுத்து போய் எங்க நிற்பான்? ரஜினி வீட்டுல போய் நிற்பான். இதுதான். அப்போ விக்னேஷ் சிவன் ஒரு மிகப்பெரிய சதியை தனக்கு எதிராக செய்து விட்டார் என்ற குற்றச்சாட்டு சொல்லுகிற நயன்தாராவாகட்டும் தனுஷ் இரண்டு பேருக்குமான கருத்து முரண்பாடு தான் இந்த சர்ச்சைக்கான காரணம்.
ஓகே. இறுதி கேள்வியே பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமால அட்ஜஸ்ட்மெண்ட் என்பது நிறைய பேசப்பட்ட விஷயம் தான். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கேரளால கூட இந்த இஷ்யூ மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டது. அப்பொழுது கூட நயன்தாரா அவர்கள் வாய் திறக்காம இருந்தாங்களே, என்ன காரணம்?
இல்லை, நயன்தா நயன்தாரா நீங்கள் ஐந்தாவது காதல் கணவன் தான் விக்னேஷ் சிவன்.
ம்
மோகன்லாலோடு ப பரபரப்பாக பேசப்பட்டார், தனுஷோடு பேசப்பட்டார், சிம்புவோடு பேசப்பட்டார், பிரபுதேவாவோடு பேசப்பட்டார், இப்படி பல பேரோடு பேசப்பட்டார். அதனால அந்த அம்மா தான் சொல்லுது, தனுஷோடு நான் திரைப்படத்தில் அவரோடு பழகிய காலம் எனக்கு இதய வலி, மறக்க முடியாத பல கசப்பான அனுபவங்கள். அப்படின்னா இது ஒரு இறுதி சுற்று.
ம்
விக்னேஷ் சிவனிடம் தன்னை ஒப்படைத்துக் கொண்டது நயன்தாரா. அப்போ தனுஷுக்கு தனுஷு நீங்கள் எல்லை மீறி அளவு மீறி நயன்தாராவுக்கு நீங்கள் பொருளாதார தொந்தரவோ பாலியல் தொந்தரவோ மன உளைச்சல் ஏதோ ஒரு ஒரு தொந்தரவை கொடுத்திருக்கிறார் என்பது நமக்கு தெளிவாகிறது.
ஓகே சார், மீண்டும் சந்திப்போம். உங்களுடைய பல்வேறு கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.